அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் பயங்கரமான தோஷங்கள், தோஷம் என்பது எது? ஒரு ஜாதகத்தில் பயங்கரமான தோஷம் அப்படின்னா ஜாதகத்தில் குரு கெட்டு போகக்கூடாது. ஜாதகத்தில் குரு கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் அந்த மனிதன் பெரிய போராட்டத்திற்கு தள்ளப்படும், கெடக்கூடாது. அப்போ ஜாதகத்தில் குரு கெட்டு இருக்கின்றவர்கள் தகப்பனை எதுக்கக்கூடாது. உங்களுக்கு பரிகாரமே அதான். ஜாதகத்தில் குரு 6ல் மறைஞ்சு போச்சு, ஜாதகத்தில் குரு நீசம், ஜாதகத்தில் குரு 8ல் மறைஞ்சு போச்சு, 12ல் மறைஞ்சு போச்சு, இப்படின்னு இருக்கிறவங்களாம் முதலில் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா தகப்பனை அப்பட்டமாக எதிர்த்துருவீங்க. அப்போ காலபுருஷனுடைய 9 குடையவர் தான் அவர். காலபுருஷனுக்கே தகப்பன் யார்? குரு. அவர் நம்ம ஜாதகத்தில் 8ல் போய் மறைஞ்சு போயிட்டாருனோ, குரு வக்கரம் ஆயிட்டாருனாலும் வக்கரமானவன் கூட தப்பிச்சிடலாம். வக்கரமானவன்லாம் தப்பிச்சிருவான். வக்கரமான கிரகம் என்ன சொன்னான்னா எந்திரிச்சு கீழே விழுந்து என்ன கையை ஒன்று எந்திரிச்சு என்ன சொன்னான்னா பறந்து போகும். ஆனால் ஒன்றே ஒன்று தான், எந்த ஒரு கிரகத்திலும் அது குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் 6, 8, 12 மறையக்கூடாது. அதற்கடுத்து அது நீசமாகக்கூடாது. இவர்களை என்ன செய்ய வைத்து விடுகிறது அப்படின்னா, ஏற்கனவே நீ பாதகத்தில் போய் பிறந்துட்டேன், அது உனக்கு நல்லா தெரிஞ்சுக்கிடணும். பாதகத்தில் போய் பிறந்துக்கிட்டு, பாதகத்தில் போய் பிறந்துட்டேன்னு சொன்னான்னா தகப்பனை என்ன செய்வான், தகப்பனை எதுக்கிறது. ஏன்னா அந்த புத்தியை கொண்டாந்து விட்டுறணும். நீங்கள் எல்லாரும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இவர்கள் பெரிய அறிவாளிகள் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. தன்னை ஒரு பெரிய அறிவாளியாக சிந்தனா சக்தியுடன் இருக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள். அறிவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் தப்புன்னெலாம் சொல்லலை. ஆனால் உன் அறிவை வச்சு உன்னால் ஜெயிக்கவே முடியாது. இதோட இன்னொரு பிரச்சனை, 10ஆம் இடத்துல குரு இருக்கிறவன் என்ன சொல்கிறான்னா, உலகத்திலேயே அவன் குறை சொல்லாத ஆளுகள் யாருமே இருக்காது. கல்வி சார்ந்த விஷயத்தில் குரு ஆதிபத்தியத்தில் அப்படியே இருப்பான். இவங்கெல்லாம் என்ன சொன்னால் உருப்பட்டு இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக உருப்படவே இல்லை.
உருப்படவே மாட்டாங்க. என்ன காரணம்னா வந்து என்ன சொன்னோன்னா, எப்பயுமே பிறப்பு என்பது நம்ம முன்னோர்கள் செய்த வந்து என்ன சொன்னோன்னா கர்ம வினைகளுக்கு தக்கனதான் பிறப்பு. அதை எவனாலையும் மாற்ற முடியாது. பிறப்பு என்பது முன்னோர்கள் செய்த கர்ம வினைக்கு தக்கனதான் பிறப்பு. ஆனால் அந்த பிறப்பை நாம் தெரிந்து கொண்டு அதை வந்து நாம் எப்படி வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்கின்ற குறைகளை சீர் செய்வது என்று சொல்லக்கூடிய கருத்தை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டு அதை அந்த அந்த பாதையில் நீங்கள் போக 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 உங்களுடைய குடும்பம் உங்களால் தான் அழிய போகிறதுன்னு எழுதி வச்சிட்டான். குரு ஜாதகத்தில் வந்து கெட்டவர்களுடைய நிலைமை வந்து அவர்களால் தான் அந்த குடும்பம் அழியும். அந்த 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 குரு ஜாதகத்தில் கெட்டு போன ஒரு ஜாதகம் இருக்குது. சொல்லுவான், குரு 8ல் போய் மறைஞ்சு போச்சு, மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அப்பஞ்சத்தை பூரா வந்துட்டான். அவன் அவன் அந்த தகப்பன் என்னென்ன இப்போ எவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய்களை நம்ம வந்து பிள்ளைக்காக சம்பாதிச்சு வச்சுருந்தோம். இந்த இவன் போய் வந்து தண்ணி அடித்து லக்ஸுரிஸ்குள்ளே போய் எல்லாம் பண்ணி வந்து என்ன செஞ்சுருப்பான் தெரியுமா? அப்படியே வந்து என்ன சொன்னான்னா, 10 ரூபாய்க்கு போக வேண்டிய விஷயத்தை இவன் 5 ரூபாய்க்கு விற்றுட்டு என்ன சொன்னான்னா ஜாலியாக இருப்பான். அந்த மாதிரி ஒரு மனோநிலையை வந்து போக்கி விட்டுரும். அப்போ உனக்காக உருவாக்கி வைத்த தகப்பன் எவ்வளோ வேர்வை தண்ணி செஞ்சுருப்பான் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் பண்ணுறது கிடையாது. ஒரு இடத்துல போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அறிவு சார்ந்த பெரியவர்களை வம்புக்கு இழுக்கிறது. நீ தான் பெரிய கெட்டிக்காரனா அப்படின்ட்டு. ஆமாம், அப்படின்னா நீ தான் பெரிய கெட்டிக்காரனா, நீ பெரிய கெட்டிக்காரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இல்லையா? அப்போ இன்னொருத்தன்ட்ட போய் வந்து என்ன சொன்னால் கெஞ்சக்கூடாது, கெஞ்சக்கூடாது. இப்போ நான் வந்து பெரிய கெட்டிக்காரன்னா இன்னொருத்தன்ட்ட போய் சார் ப்ளீஸ் என் ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு வந்து நான் எதுக்குடா ஜோசியம் பார்க்கணும்? ஜோசியம் படித்து விட்டாயா, அதுக்கடுத்து எவன்டையும் ஜோசியக்காரன்ட்ட வந்து நீ ஜாதகத்தை காட்டாத. அவன் ஒருத்தர் நட்பாக வர்றாரு, வணக்கம் நல்லா இருக்கீங்களா, உங்கள் தொழிலெலாம் நல்லா ஓடுதா, ஹாப்பியாக இருக்கீங்களா, ஓகே thank you, அவ்வளோதான். அதற்கு பிறகு என் ஜாதகத்தில் இந்த இடத்துல அந்த புள்ளி இருக்குது, இந்த புள்ளி இருக்குது, இப்படியா நம்ம கேட்டோம்னா நம்ம ஜோதிடம் படித்ததுக்கு அர்த்தமே கிடையாது. அவன் சொன்ன மாதிரி என்ன சொல்கிறான்னா, கல்யாணம் முடிச்சாச்சு, பிள்ளை பெற்றாச்சு, ஓகே, இனிமே என்ன வந்து கல்யாண வாழ்க்கையில் போய் வந்து உனக்கு முன்னாடி இருக்கிற 4 பேர் கல்யாணம் முடிச்சவட்ட போய் நீ என்னத்தை சந்தேகம் கேட்ப? நீ தான் கல்யாணம் முடிச்சு உனக்கு ஒரு குழந்தை வந்துருச்சு. அப்போ வாழ்க்கை என்பது என்ன சொன்னோன்னா வலி வேதனை எல்லாம் தெரிஞ்சு போச்சு. பிறகு அந்த அக்கா 4 பிள்ளை பெற்றுச்சு, அந்த அக்காட்ட ஒரு ஐடியா போய் கேட்கணும்னா உனக்கு உன்னுடைய அனுபவத்தில் நீ என்ன சிந்தனை, இப்படித்தான் இருப்பாங்க உங்களுடைய புத்தி பூரம். உண்மையாகவே புத்தி பூரம் இப்படி தான் இருக்கும். அப்போ பெரும்பாலான ஜாதகங்கள் வந்து என்ன சொன்னா சீரழிவதற்கு காரணம் என்ன சொன்னான்னா, குரு 6, 8, 12 மறைந்தவர்களும் குரு நீசமானவர்களும் குரு லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல இருந்துருச்சுன்னு வைங்க, அவனை திருத்தவே முடியாது.
இவங்களுக்கு பூரா வாங்கினது பூரா என்ன சாபம் தெரியுமா? எல்லாத்துட்டையும் நிறையா சாபங்களை வாங்கி தன்னுடைய குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு அவல நிலையை வந்து உருவாக்கி விடுகிறது. அவன் என்ன சொல்கிறான்னா, யாரையுமே துவேஷமாக நினைக்கக்கூடாது. யாரையுமே துவேஷமாக நினைக்கக்கூடாது. ஏன் துவேஷமாக நினைக்க? துவேஷமாக நினைச்சதுனால என்ன சொல்கிறான்னா, உனக்கு என்ன கிடைச்சிட போகுது? இல்லை அட்லீஸ்ட் அதான் ஒருத்தர் சொல்கிறான், அதான் பழி வாங்கணுங்கிற எண்ணம் வருதான். ரைட்டு, பழி வாங்கணுங்கிற எண்ணம் வருது உனக்கு, என்ன எதுக்கு அந்த எண்ணம் வருது அப்படிங்கிறத வந்து நீ சிந்தனை பண்ணிப்பாங்க. ஏன் வந்து நம்ம இப்போ நான்லாம் என்ன நினைப்பேன் தெரியுமா, ஒருத்தன் இணங்கி வந்தான்னா அவனை எப்படி வாழ வைக்கிறதுங்கிற சிந்தனை மட்டும் பண்ணுவேன். இணங்கி வரலைன்னா உன்னுடைய கர்மாவை நீ அனுபவிச்சுட்டு போ, அதுக்காக நான் எதுவுமே சொல்ல முடியாது, என்னை வந்து நீ தொந்தரவு பண்ணாதப்பா அப்படின்னு தான் போயிடும். நீ இப்படி இருப்ப அப்படி இருப்ப நம்ம சொல்வதற்கு நமக்கு உரிமை. இறைவன் என்ன காது கேட்டுக்கிட்டே இருக்கான். அங்கே ரெண்டு பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் யாருன்னு நினைக்கிங்க? பிரபஞ்சத்தில் விழிப்போடு இருக்கின்றவர்கள் சூரியனும் சந்திரனும் தான். காலையில் ஒருத்தரை பார்க்கலாம், சாயந்தரம் ஒருத்தரை பார்க்கலாம். இவர்கள் இருக்கின்ற வரைக்கும் எவன் என்ன பேசினாலும் வந்து என்ன சொன்னான்னா அதற்கு தண்டனை உண்டு. உனக்கு வெற்றி வேணுமா? நீ பிறரை துவேஷம் பண்ணவும் வேண்டாம். அவர்களுக்கு நாம் வந்து நிறையா படித்திருக்கிறோம் என்று சொல்லி வந்து என்ன சொன்னால் எந்த கோடிட்டு காட்டவும் வேண்டாம். என்ன காரணம்னா, பிரபஞ்சம் பலவிதமான ரகசியங்களை உள்ளடக்கிறது. இப்போ நமக்கு வந்து ஒருத்தன் செத்து போயிடுவான்னு சொல்லுவான். ஒரு சமீபத்திய ஒரு நிகழ்வு, ஒருத்தர் இடைஞ்சல் பண்ணிகிட்ருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் இடைஞ்சல் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையாகவே வாழ்க்கையை வாழ விடாத ஒரு நிலைமைக்கு வந்து ஒருத்தர் இடைஞ்சல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நபர் நம்மகிட்ட வர்றாங்க. இந்த இடைஞ்சலை சரி பண்ணணும் அப்படின்னா, இடைஞ்சலை சரி பண்ணணும்னு என்ன செய்யணும்? அதை விலக்கி விடணும். எல்லா மனிதனுமே ஆசைப்படுற என்ன செய்வான்? எனக்கு 20 தோசை வேணும்பா. இது இயற்கை, அவங்களோட ஆசை எல்லாமே இயற்கை. 20 தோசை வேணும்யா, எங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லத்தான் செய்வாங்க. எந்த ஒரு செயல் ஒரு குருவாக இருக்கிற நாம் செஞ்சாலும் இவர்கள் இந்த கஷ்டப்படுறாங்க, இந்த கஷ்டத்துக்கு நிவர்த்தி கொடுங்க. அந்த கஷ்டத்திற்கு நிவர்த்தி என்பது ஒதுங்கி இருக்க வைக்க போகிறீர்களா அல்ல உயிர் எடுக்க போகிறீர்களா? அதை நீங்களே ஜட்ஜ் பண்ணுங்க. ஏன்னா படைச்சவன் அவன் தான், அவன் தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் எடுக்கணும். இல்லை நான் கொன்று போடுவேன் அப்படின்னு சொன்னேங்க, நமக்கு மாந்திரிகம் தெரியும், எல்லாம் தெரியும்னா வந்து எல்லாத்துக்கும் வந்து முடிவுரை என்பது என்ன தெரியுமா?
நாம் சில இறைவன் இன்றைக்கும் கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து சில விஷயங்கள் இருக்குது, செய்யலாம். அதை செய்யும்போது என்ன சொல்கிறான்னா வந்து, என்னுடைய கர்மா இதில் நான் பொழப்புக்கு வந்துட்டேன், எனக்கு வேறு வழி தெரியல, நான் இதை செய்கிறேன். நீங்கள் பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா, என்னுடைய கௌரவத்திற்கும் பிரச்சனை வரக்கூடாது, அதே சமயத்தில் அவர்களுக்கும் காரிய வெற்றி நடக்கணும் அப்படின்னு மட்டும் நம்ம வந்து இறங்கி செயல்பட்டோம்னா கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். ஒருத்தன் மரணத்தின் மூலமாகத்தான் ஒரு தீர்வு கிடைக்கணும்னு எந்த சட்டத்திலையும் சொல்ல. பக்கத்து வீட்டுக்காரன் வந்து என்ன சொல்கிறான்னா, நமக்கு இடைஞ்சலாக இருக்கான், நம்ம என்ன நினைப்போம், காலம் பூரா இவன் இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருக்கான்னு நினச்சிருந்து ஏதாவது ஒன்று பண்ண போனோம்னா அவன் மரணத்திற்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அவன் வீட்டை வேணால் விற்றுட்டு போயிடுவான், இல்லை வீடை ஷிஃப்ட் பண்ணி வேறு ஊருக்கு போயிடுவான், அந்த வீடை வாடகைக்கு விட்டுட்டு போயிருப்பான். அப்படி இறைவன் செய்து கொடுத்தாலும் அதுவும் உங்களுக்கு வெற்றி. ஒருத்தன் இல்லாமல் போவது தான் வெற்றி கிடையாது. அவன் நம்ம கண் முன்னால் இல்லாமல் இருக்க செய்த போதும் காரிய வெற்றி தானே அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துவிட்டால் கடவுள் உங்களை பாராட்டுவார். அதனால் குரு 6, 8, 12 மறைந்தவர்கள் எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, தயவு செய்து உங்கள் ஜாதகங்கள்லாம் இங்கே வரும்போது வேதனைகள் அதிகமாக வருகிறது. அதை பார்க்குறவங்களுக்கு வேதனை தான். இப்போ நீங்கள் எல்லாம் வந்து வர்றீங்க, வந்துட்டு என்ன சொல்கிறான்னா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மைனஸ் வந்து சொன்ன பிறகு என்ன சொல்கிறான்னா, ஏதாவது வழி பண்ணுங்க, ஏதாவது வழி பண்ணுங்கன்னா, ஏயா அது வந்து கர்மாயா, அதை தூக்கி மேலே போட்டாச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா, உன்னுடைய ரோணம் குறையும், வாங்கினவனுடைய ரோணம் வந்து என்ன சொன்னால் அதிகமாயிரும் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்கள் 6, 8, 12 குரு நேசமானவன், குரு மறைஞ்சவன், மகரத்தில் குரு நேசமானவன், லக்கணத்துக்கு பத்தில் குரு இருக்கிறவன், இத்தனை பேரும் வந்து என்ன சொன்னான்னா கோடான கோடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தவறுகளை பண்ணினதுனால்தான் அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அவன் மைனஸாக இருக்கான். அதனால் செத்துப்போன தகப்பனாக இருந்தாலும் சரிதான், உயிரோடு இருக்கிறான தகப்பனாக இருந்தாலும் அவன் பாகத்தை போய் கழுவிய கழுவு, உன்னுடைய பாவம் போகும். உனக்கு எவன் குருவாக இருக்கிறானோ அவனுக்கு உணவு வாங்கி கொடுயா. ஏன்னா அவன் சாப்பிட்டான்னா வந்து என்ன சொன்னா அவனுக்கு ஆப்பு தான், சாப்பிட்டான்னா ஆப்பு தான். இருந்தாலும் எந்த ஒரு குரு நேசமானவன், என்னோட ஒரு ஜாதகர் இருந்தார், குரு நேசம், அவருக்கு என்ன செஞ்சு கொடுத்தாலும் திருப்தி இருக்காது. எல்லாம் செஞ்சு காட்டியாச்சு. கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா அவருக்கு திருப்தியே வராது. கடைசியில் வந்து என்ன சொன்னால் அவருக்கு செஞ்சு ஒரு காரியம் வெற்றியாகி கொடுத்த பிறகும் நம்ம உடம்பில் வந்து பயங்கரமான காந்தல் இருக்கும், பிரச்சனைகள் வந்துடும், எல்லாமே இருக்கும். கடைசியில் என்ன செய்ய முடியும்? கலட்டி தான் விடணும். கலட்டி விடுறதுக்கு ஒரு சில பேர் வந்து என்ன சொன்னாங்க, வந்து உட்காந்தானே எந்திரிச்சு போக மாட்டான், ஏன்னா கிடைச்சாண்டா ஒருத்தன் நம்மளை உப்பு குட்டி சமக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது பூரா இந்த ஆதிபத்தியம் உடையவர்கள் தான். அதனால் இதெல்லாம் குறை சொல்கிறேன்னு யாரும் நினைக்காதீங்க. தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் திருந்தி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய மனோநிலை உங்களுக்கு வந்து நீங்கள் ஒருத்தர் குருவை போய் பாருங்கள். பார்த்து அவருடைய ஜாதகத்தில் குருவை அடிக்க முடியாத அளவுக்கு இருக்கணும். இல்லைன்னா உங்கள் குரு வந்து என்ன சொன்ன போய் சதாக்குன்னு குத்தி எடுத்து போட்டுரும். ஆமாம், அவருடைய ஜாதகத்தில் வந்து ஒரு குரு ஆதிபத்தியமுடைய ஜாதகத்தில் வந்து சூரியனுக்கு 1, 5, 9 குரு இருக்கிறவனாக இருந்தால் உன்னை கடத்தேற்றுவதற்கு அவன் தகுதியானவன். அது இல்லாமல் அவருக்கு என்ன சொன்ன குரு ஏனாதானான்னு இருந்தார்னு வைங்க, கண்டிப்பாக உங்களை அவரை நீங்கள் வீழ்த்திடுவீங்க. அவரை அப்பாட நீங்கள் கொடுக்குற 10 ரூபாய்க்கு ஏமாந்து எத்தனை பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து சண்டை விட்டு போயிட்டு திரும்ப என்ன செய்வான் தெரியுமா? சார் நீங்கள் கேட்டதை கொடுப்பேன், நீ வரவே வேண்டாம் அப்படின்ட்டு. என்ன காரணம்னா என்றைக்கு இருந்தாலும் நன்றி. அதனால் வந்து ஒரே ஒரு தகப்பன் இருந்தால் தகப்பனுடைய பாதத்திற்கு என்ன செய்யுங்க, பாத பூஜை பண்ணுங்க. எங்கு யானை இருக்கிறதோ யானை இருக்கிற கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா மாதம் ஒரு தடவை ஆசீர்வாதம் வாங்க. யானை பாகனுக்கு வேஸ்ட்டு துண்டு எடுத்து கொடுங்க. அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா யானையுடைய படம் ஒன்று வீட்டில் வைங்க, சென்டர் காலில் வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த யானைக்கு வந்து என்ன சொன்னால் டெய்லி சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு சின்ன மல்லிகைப்பூ மாலை போடுங்க. இதான் உங்களுடைய ரெமிடி. இதை செய்யுங்க. கண்டிப்பாக யாரும் குரு இப்படி இருக்கிறத வந்து குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதனால் ஏற்பட்ட வதங்கள் ஜாஸ்தி, வதங்கள் ஜாஸ்தி. காரணம் வந்து என்ன சொன்னான்னா அவர்களுக்கு நாம் பரிகாரம் பார்த்தோம் என்று சொன்னால் ஆபத்து இருக்கிறது. நம்முடைய ஜாதகத்தில் வந்து சூரியனுக்கு 1, 5, 9 வந்து குரு இருந்தால் நாம் தப்பித்துக் கொள்வோம். இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அது உங்களை பாதிக்கும். அப்படி ஏதாவது பரிகாரம் பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் யானையிடம் போய் வந்து மூஞ்சியில் தண்ணி அடித்து ஆசீர்வாதம் வாங்கி யானை பாகனுக்கு ஏதாவது பண முடிப்பு கொடுத்துட்டு ப்ளஸ் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் ஞான பகவானுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக தப்பித்துக்கொள்ள. நிறையா பேசலாம். இன்றைக்கி வீடியோ எவ்வளோ நேரம் தான் பேச முடியும். இன்னொரு நாளைக்கு வந்து என்ன இது மாதிரி இது வழக்கங்கள் வந்து விரிவாக பேச முடிந்தால் கண்டிப்பாக குரு நேசமானவர்கள் பிறரை துன்பப்படுத்தாதீர்கள். தகப்பனை மதியுங்கள், குருவை மதியுங்கள். அதான் நான் சொல்கிற அட்வைஸ். இல்லைன்னா உங்கள் பிள்ளைகள் வந்து அனாதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் உங்களுடைய கர்மாவை தெரிந்து கொண்டு பணிவுக்கு வாருங்கள் என்பதுதான் என்னுடைய ரொம்ப வந்து தாழ்மையான வேண்டுகோள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.